சின்ன தம்பி கடிப்ப நேரமாகுது. அது வளமையில் எடுக்கிறது.
இந்த நேரம் யார் போன் எடுத்து? ஓ, லண்டன் கோல். ஆ, வீட்டுக்கார் மணியன். ஹலோ
ஹலோ சின்ன தம்பி, good morning.
Ah good morning good morning.
Ah very good morning, very good morning. எப்படி வீட்டையா அல்ல வெளியிலையா? ஆ சரி சரி சரி. அப்போ நீங்கள் அந்த மதில் கட்டன்ட்டு கேட்ட காசு போட்டிருக்கிறேன் பத்து லட்சம். அதுக்காக கட்டி போட்டு உள் உள்பக்கத்தலக்கா பூசி விடுங்க. ஓம் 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 ஓம். மற்றது அந்த பிளாக்கண்டுகள் வைக்க எல்லாம் சொன்னா வச்ச நீங்களே. ஆ அந்த இங்கே அந்த புல்லு வைக்க சொன்னானல்லோ, அந்த புல்லுக்கு நடுக்குள்ளவா வைக்குங்கோ, வீட்டுக்கிட்டவா வேண்டாம். ஓ பார்க்க அப்படியே பச்சை பசையிலன்னு இருக்கணுமே. உங்களுக்கு தெரியும் தானே, எனக்கு அந்த இயற்கையில் எனக்கு சரியாக இருக்க வேணும். இப்போ அப்போ எனக்கு அந்த எனக்கு ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்கும். ஓ உங்களுக்கு தெரியும் தானே, நான் திரும்ப சொல்கிறேன் இல்லை, நீங்கள் இப்படியெல்லாம் பாடுபடுறீங்கன்ட்டு போட்டு தான் நான் உங்கள்கிட்ட வீட்டு வாடகை காசே வேண்டாமல் இருக்கிறேன். ஓ எனக்கு வீட்டு வாடகை காசு முக்கியம் இல்லை, எனக்கு இதுதான் முக்கியம். நான் பண்ண உங்களுக்கு நான் காசு தருவேன். ஓ எனக்கு வளவு வந்து அப்படியே பச்சை பசையிலன்னு இருக்கணும். ஓ அப்போ இப்போ என்ன வீட்டடியில் என்றால் ஒரு வீடியோ கூட கவுண்ட் பண்ணுங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ நான் ரோட்டில் நிற்கிறேன். வீட்டை போயிட்டு உங்களுக்கு வீட்டை வீடியோ காலில் காட்டுறேன். ஆ வடிவா பாருங்க. ஆ சரி சரி, ஓகே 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 ஓகே.
ஆ சரி சரி, அப்போ நீங்கள் அடியுங்கோ. அப்போ நான் வைக்கிறேன், அப்போ நீங்கள் அடியுங்கோ, உடனே அடியுங்கோ. சரி சரி சரி. ஆள் ஒரு கெட்டிக்காரன் போலாம் கிடக்குது. அவன் சொல்றதை பார்த்தா வளவு புள்ள அப்படியே பச்சை பச்சைலன்ட்டு இருக்கும் போல. நான் நினைக்கிறேன் அந்த முந்தி நான் சின்னல்ல கண்டி பக்கம் நுவரெலியா பக்கம் பார்த்த மாதிரி அப்படியே குளிர்ச்சியா இருக்கும் போலாம் கிடக்குது. கடவுளே வடிவாஜி நான் அவனுக்கு ஏதாவது சிறப்பாக செய்ய வேணும். பாப்போம், இப்போ போவேன் தானே, போய்க்க பார்ப்போம்.
இவன் வீட்டை காட்டட்டா இப்போ என்னத்தை காட்டுறது? நான் ஆட்ட வீட்டை காட்டுறோம். இவன் காசு எடுத்துல நான் காணியையும் மண்டி போட்டு ஒரு வீட்டையும் கட்டலாம்னு பார்த்தால் அதுக்கிடையில இவன் ஆக்கிரம் பண்றான் போலோட. இவன் போய் முப்பது வருஷம் இப்போ வேற போய் இவங்களை எங்க இங்க வாரது, இவங்களும் பெற மாட்டாங்க, இவங்களோட புள்ளிகளும் பெறாது. இவனுக்கு குஞ்சியம்மா அந்த வீட்டை காட்டுவோம், பூக்கொண்டு வச்ச நான் மரம் வச்ச நான் காட்டுவோம். அதுக்கு பிறகு இவன் என்னண்டாலும் செய்யட்டும், பிறகு நடக்கிறத பிறகு பார்ப்போம். அதுதான் வழி. வீடியோ கால் எடுக்க சொன்னா நான் வீடியோ கால் எடுப்பேன் மணி அன்னைக்கு. நான் உங்களோட வீட்டை தான் நிற்கிறேன். தெரியுதோ? பாருங்க வீடியோ காட்டுறேன் பாருங்க. வா. ஆ இங்கே பாருங்க வீடியோ கால் இல்லையா? இங்கே அம்மா ஒரு ஆளை நான் பிடிச்சி வச்சிருக்கிறேன். அவ தண்ணி எல்லாம் வர்றா பூக்காண்டுக்கு. இங்கே எவ்வளவு பூக்காண்டா, எவ்வளவு சாடியில் அப்படி எல்லாம் வச்சுக்கூட எல்லாம் விலை கூடின பூக்காண்டு. இங்கே பிலாவோ அங்கால ஒரு பெரிய பிலா நிற்குது, இங்கே இதுல ஒரு சின்ன பிலாவும் நிற்குது. இது நீங்கள் இனி எத்தனை வருஷத்தால வாரீங்களோ தெரிகிறா, அதோட கேட்சிடும் இனி. ஆமாம், சரி சரி. ஓ திருப்தியா கிடக்கு தானே உங்களுக்கு என்ன? ஆ நீங்கள் இப்படி தானா? சரி சரி. இதோட பாருங்க, கொஞ்சம் நிலங்களை பாருங்க, இவ்வளோ புல்லுகளெல்லாம் பதிச்சிருக்கிறேன். அப்படியே பச்சையா கிடக்கு. இந்த வெக்க காலத்திலும் அப்படியே கிடக்கு. அப்பாடா, ஒரு மாதிரி கொஞ்சமா அந்த வீட்டை நான் காட்டி போட்டேன். அவற்றை விட நெக்கட். இவங்கள் முப்பது வருஷமா போச்சு போய் இன்னும் இதுவரையில வரவே இல்லை. இனி இஞ்சி இனி வரவே போறாங்க. இவங்களும் பெற மாட்டாங்க, இவங்களோட புள்ளிகளும் பெறாது. நான் உன்னை அனுப்பின காசுல நான் ஒரு மாதிரி காணியை வேண்டி போட்டேன். இனி இவர் மதில் கட்டுறது கொஞ்சம் காசு அனுப்புறோன்னு சொன்னவன். அந்த காசுக்கு நான் ஒரு வீட்டொண்டை கட்டுவேன். வார பிரச்சனையை பிறகு பார்ப்போம். என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை.
ஓகே ஓகே ப்ரோ, அந்த அந்த ரெட் கலர் கேட்டு பக்கத்துலேயே என்ன? Okay bro, okay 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 side பண்ணுங்க, சைட் பண்ணுங்க. சும்மான்றது என்னடாப்பா பச்சை பசேலன்னு சொன்னேன், வீடு வளவெல்லாம் வெறும் தரையெல்லாம் கிடக்குது. என்ன அவங்களோட வேலையை இது வரணும் விளங்குது இல்லை. என்னடா கூ என்ன வளவு வேக்கால் கிடக்குற வீடு? என்னடா பவங்கள் புல்லுகளை வைக்கிறா இதுகளை வைக்கிறான்ட்டு பச்சை பசையில் இருக்கோண்டு பார்த்தா வெறும் தரையா வச்சிருக்கிறாங்க. சின்ன தம்பி, சின்ன தம்பி, சின்ன தம்பி,
யாரப்ப இந்த நடு மத்தியானத்துல யாரப்ப இவன்? வீட்டுக்கார் இவன் என்னப்பா சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறான்ப்பா. வெளிநாட்டுல வாரான்னு எனக்கு சொல்லவே இல்லை. திடீர்னு நில்லுங்க வார, நில்லுங்க வார,
வாங்க வாங்க, இங்க வேற முதல் உங்களுக்கு
வாங்க. என்ன சொல்லாம கொள்ளாம வந்து நிக்கிறீங்க? நீங்க திடீரென்னு வந்து நிக்கிறீங்க. இப்ப சொல்லியிருந்தா நானே வந்து ஏத்திருப்பேன் இல்லை உங்களை.
இப்படி வந்தா தானே இப்படி இப்படி வந்தா தான் வேலை இதுல பிடிக்கலாம்.
நீங்க திடீரென்னு வந்து நிக்கிறீர்கள் இந்த வெயிலத்துக்குள்ள. சரி சரி, வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க.
இங்க வேற அங்க உள்ளு கொண்டு தேவையில்ல, இங்க வெளியில வேற முதல் முதல் வெளியில என்ன சின்ன தம்பி இந்த தரையெல்லாம் என்ன இது?
என்ன சூடா தான் நிக்கிறீங்க அவரோட?
என்ன எங்க புல்லு வளங்க, புல்லு வச்ச புல்லு வளங்க,
எந்த புல்லு அந்த நிலத்துல முதல் காட்டினதோ அது இப்ப அடிக்கிற வெயில்லாம் இந்த இந்த வெயிலத்துக்கு நீங்களே இப்ப பேத்தொழுகி போய் வந்து நிக்கிறீங்க.
எந்த புல்லோ? ஓ
அந்த புல்லுகள் இருக்குமே தண்ணி இல்லாம
என்ன இப்படி புல்லு என்ன கரைச்சி எடுத்து போட்டீங்கல்ல?
புல்லெல்லாம் காஞ்ச அப்புறம் நான் அப்படியெல்லாம் செருக்கி எடுத்து போட்டேன்.
என்ன போன கிழமானே போன கதை கேட்க பச்சை பதிலண்டு காட்டுறேப்பா புள்ள நீ.
அதுக்கப்புறம் தானே இப்ப வெயில் வந்தது.
இப்ப இப்ப ஒரு கிழமைக்குள்ளாம இதுல நான் கரையை போடுது அதுக்கும்.
இப்பதானே வேற வேற கூடுது வெயில்.
அப்ப நீ இப்ப தண்ணி ஒன்று மூத்திரையில போடு.
தண்ணியெல்லாம் ஊத்தி தான் விட்டுனா என்ன ஒரே அந்த தென்னுகளை
அங்க வெச்ச அடையாளமே இல்லை. உங்க வீடு வேலை அந்த மணல் அப்படியே கிடக்கு.
அது இந்த இதுவெல்லாம் தான் கிள்ளி அந்த அங்கால இஞ்சால போட்டோன்னு நீங்கள் சொல்லாம வந்து நிக்கிறீங்க.
இந்த நாங்க சொல்லாம் கொள்ளாம வந்தா அதை கல்லறை பிடிக்க வேண்டி கிடக்கு.
நாங்கள் என்ன செய்யும்? ஏன் நாங்கள் என்ன உங்களோட என்ன களவெடுத்துனாங்களா? என்னத்தை எடுத்துனாங்க?
அப்படிதான் அப்புறம் அனுப்பின காசுக்கு ஒரு வழிமுறை இல்லாம கிடக்கு.
நாங்க என்ன வழிமுறை சொன்னா இந்த வெயிலத்துக்கு அதெல்லாம் பட்டு போச்சு.
நாங்கள் இந்த லண்டன்ல
அப்ப நாங்களே அதை எங்கட வேலையை விட்டுட்டு உதவ பின்னால முன்னால பார்த்து திரிக்கிறோம். நாங்க
உதுக்கு தானே பணம் உன்னோட வீட்டு வாடகை காசு மீண்டாம்னா லண்டன்ல இருந்து உழைச்சி உழைச்சி உனக்கு இங்க காசு அனுப்பி வீட்டு வாடகை மீண்டாம். இதை மட்டும் பார்த்தாங்க உனக்கு மேலதிகமா நான் காசு இல்லை அனுப்பி கொண்டு
காசு அனுப்புறான் இல்ல, காசு முக்கியம் இல்ல. நாங்களும் இங்க இருக்க இந்த இந்த புல்லுகள் இதுகள் எல்லாம் தொடர்ந்து பார்க்கல. அப்படி இல்லைன்னா நான் ஆளை வச்சு பார்த்தேன் நான். அது இந்த வெயிலத்துக்கு எல்லாம் பட்டு போச்சு.
உன்னால ஏழாண்டாவே நான் சொல்லியிருக்காதே. நான் எத்தனை பேரை நான் பிடிச்சிருப்பேன், எத்தனை பேர் கேட்டவங்க நான் பாக்குறேன்.
அப்ப நாங்கள் இந்த இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு தான் வேற ஆட்கள் வந்து இதுக்கு வேலை செய்யலுமே.
நீ பாக்க அதுக்குத்தான் நான் உன்னை வாடகாயம் வேண்டாம் பணித பேரண்டு விட்டது விளங்குது தானே விஷயம்.
அப்படியாண்டு இல்ல, அது எல்லாம் இதானே பட்டு போச்சு.
நானா என்ன லண்டன்ல இருந்து என்ன சும்மா அங்க என்ன சும்மா படுத்திருந்து காசு அனுப்புறேன்.
அப்ப நீங்கள் ஏதோ ஒரு பிளான்ல சொல்லாம கொள்ள வந்திருக்கிறீர்கள்.
ஓ நான் நான் வந்தப்ப உனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும் வந்தேன், எனக்கு சர்ப்ரைஸா போச்சு இங்க வந்து பாரு.
இங்க
அப்ப சரி புல்லுத்தான் பட்டு போச்சு. சரி விட்ட கதைக்கே நான் பாரு வச்ச பிளாமரத்தை காட்டுவோம்.
பிலாமரமும் இப்ப அந்த தென்னை பிடிக்கிற நோய் இருக்குதானே, அந்த நோய் பிடிச்சுதான் அதுவும் பட்டு போச்சு. உங்க பேர் அங்க அதுல விறகா கிடக்கு, பேர் பேர் அதை கொத்தி வச்சு கிடக்கு.
ஐயோ சின்ன
பொய்யன் அந்த கொத்தின இடம் கொடுத்தி கிடக்கு பேர் அந்த நின்று தரிச்ச இடம்.
என்ன சின்ன தம்பி நீ ஏதோ நாங்கள் ஏதோ லண்டன்லயே அங்கேயும் ஏதோ குடி உந்தாக்கள் மேல நீ எங்களுக்கு கதை சொல்ற.
இவனோட காலம் தள்ளில அவரோட
என்ன நான் லண்டன்லயே நான் அங்க என்ன மயங்கி போய் கிடந்தேன் நானே. அங்க நான் இங்க ஒண்ணு தெரியாம இருக்கிறது
இப்ப என்ன இப்ப பட்டதான்னு சொல்ல அந்த மரத்தை கிடந்தும் காட்டுறான் இல்லோ, அத பாரப்பா.
பட்டதாண்டா என்னப்பா.
அதுல சும்மா குழு வேலைக்கு வந்த மாதிரி இப்படியே கதால வந்து நிக்கிற மத்தியானத்துல.
சரி கொழுவலண்டு இல்லை இப்ப செய்த நியாயம் சரி.
ஆஹ்
இப்ப இன்றைக்கு எத்தனாம் தேதி சொல்லு?
இன்றைக்கு எத்தனாம் தேதி? ஏழாம் தேதி.
இன்றைக்கு தான் ஏழாம் தேதி.
ஆஹ் முதலாம் தேதி ஆச்சா, அதுக்கு பிரதான பகுதியெல்லாம் செருக்கி போட்டேன் நான்.
முதலாம் தேதி அவனோட காய்ச்சி. ஏன் அது ஏன் சரி பாக்க பச்சையா கிடந்த புள்ளி.
பச்சையா கிடக்கும், பின்னரம் போல வாங்க பச்சையா கிடக்கும். இப்ப வெயில்
ம் அப்ப உங்க ஊர்ல அந்த சாடிகள் எல்லாம் காட்டினேன் வீட்டுல குந்து வலிக்கோ இந்த கொடி பூ கொண்டு எல்லாம் காட்டினேன்.
சாடி எல்லாம் அவங்க பின்னு கிடக்கு. வந்து பாருங்க, பூக்கொண்டல் எல்லாம் பட்டு போய் தான் கிடக்கு. வந்து பாருங்க, பின்னுக்கு தான் கிடக்கு.
என்னப்பா இல்ல எல்லாம் பட்டு போச்சு. அப்ப நீ தண்ணியே ஊத்துறையில
தண்ணி உங்க பெப் லைனிங் எல்லாம் செய்துறாங்க, என்ன செய்துறாங்க? அதெல்லாம் செய்துறாங்க.
உம் உனக்கப்பா இப்ப நான் வீடு வாடகை கொடுத்தாலும் பயணியர் என்று நான் எடுத்து போடுவோம்.
இங்க தண்ணி சுடு தண்ணி மாதிரி இல்லை வருது இங்க. அது வராத நீ இங்க உண்டு.
புதுதான் எனக்கு சின்ன தம்பி எனக்கு பிஷர் ஏறிச்சென்றால் சின்ன தம்பி நான் நான் வந்து சின்ன தம்பி மற்றவ மற்றவ மாதிரி இல்லை நான் சின்ன தம்பி.
என்ன கதை கொஞ்சம் புள்ளையா கிடக்கு. இது கதை புள்ளையா கிடக்கு. சரியோ, நான் தனியா நிக்கிறேன்றோடு நீங்கள் அங்க இருந்து வந்து இங்க புடுங்கலாம்.
என்ன கதையா பிள்ளையா கிடாக்கு தனியாண்டு இல்ல சின்ன நீ நினைக்கா நான் லண்டன்ல இருந்தா போல நான் ஏதோ பெருசெல்லாம் இருந்தேன்ட்டு போடுவேன்.
ஆஹ் ஆஹ் அப்ப ஏதோ காசாலே ஆக்களை கொண்டு போய் ஏதோ அடிப்பிக்கிற மாதிரி கதையா கிடக்குது.
காசாலேண்டு இல்லையோ காசு என்னப்பா காசு கதை பிழைக்கிறீல நீ செய்த நியாயம் சரியோ?
இது பிழைச்சு போச்சு கதை. இது சரி, இது சரி வராது. என்ன நியாயம் சரியில்லை?
என்ன சரி? உனக்கு வீட்டு வாடகை காசு நான் பண்றேன் உன்னை இருத்தி போட்டு வளவை பேரண்டு விட்டா நீ வளவை பார்த்து வச்சு புல்லங்க
இது என்ன புள்ள? அப்ப பூ புல்லு பட்டு போச்சு. அப்ப அந்த பூக்கொண்டல் எல்லாம் பட்டு போச்சு.
இது என்ன இது எங்க மதுளங்க? சரி மதிலுக்கு பதில்
ஏனப்பா அங்க இருக்கிற மதுல பாக்குறேன், இங்க இருக்கிற நம்ம மதுல பாருனப்பா.
இது பழைய மதிலப்பா, இது பழைய மதில்.
இது பழைய மதுல. இது மழை பெஞ்சு பாசி பிடிச்சி போய்க்கிட.
அதான் சொல்ற இது நான் இது பழைய மதில். நீ எனக்கு பழைய மதிலே இல்லை காட்டுற.
அது பெயின் அடிச்சா சரி. அது அவங்க பெயின் அடிக்கிற அப்படிங்கிற சொல்லிக்கிட்டா அவங்க நீங்க திடீர்னு வந்தோம்னா அவங்க விரையில அவங்க வந்து பெயின் அடிச்சுட்டாங்களா புதுசா இருக்கு.
அதுதான் நான் சொல்லி போட்டு வந்திருந்தா நீ புல்லும் பிரிச்சு மரங்களை நட்டு எனக்கு வடிவா படம் காட்டிப்பா பாத்தி நான் இப்படி வந்துறேன்.
புது சரி வராது. இது நீங்க அங்க எங்க லண்டன் லண்டன் பக்கம் பாருங்க, உதுஞ்ச சரி வராது.
ஆஹ் நீ சின்ன தம்பி, இது சரி வராது. இப்ப லண்டன் பக்கம் வேண்டாம், நான் இங்க பாக்குறேன். நான் நான் இப்ப ஃபைனல் நான் நிக்க போறேன், அதுக்குள்ள நான் பாக்குறேன்.
ஆ ஆ ஏன் நான் வீட்டால் விழும்போம்?
நீ வீட்டால் முதலுக்கு எந்த வீட்டால நீ வழுக்குடா.
ஏன் உம்மோட வீடாண்டா சோழ வரி நான் கட்டுறேன், கரண்ட் பில்லு நான் கட்டுறேன், ஏன் நான் விழும்போணும்? இப்ப இருபது வருஷமா நான் தானே கட்டுறேன்.
சோழவரி கரண்ட் பில்லு நீ ஆட்ட பேர்ல கட்டுற, ஆட்ட பேர்ல கட்டுற, ஆட்ட பேர்ல கட்டுற.
ஆ ஆற்ற பேர்ல நான் இப்ப எந்த பேர்லாம் கட்டுறேன். யார் இருக்கணுமோ அவையெல்லாம் நான் கட்டணும், அவன் பேர்லாம் நான் கட்டுறேன். நீங்கள் இந்த காசு அந்த அப்புறம் அது இல்ல, நான் தான் கட்டுறேன். சோழ வரி, கரண்ட், தண்ணி பில்லுகள் எல்லாம் நான் தான் கட்டுறேன்.
உது
நீங்கள் என்ன செய்யறாண்டாலும் நீங்க போய் செய்யுங்க.
உது சின்ன தம்பி, நான் லண்டன்ல இருந்து பவுன் சோன்ஸை அனுப்பி நீ இங்கே அம்பாளிச்சு தான் மிச்சம்.
ஆ
இனி உன்னோட இப்படி காய்ச்சி பலன் இல்லை.
ஆ என்ன நடைமுறை செய்ய போறீங்க நீங்கள்?
இதே நீ வேற நடைமுறை தான் போக வேணும். அது நான் பாக்குறேன்.
என்ன கேட்கிறேன், என்ன சட்டத்தை எங்க போக போறீங்க கேட்கிறேன்.
நான் இங்க இங்க ஒரு சட்டத்திட்டம் ஒன்று இருக்குன்னு தானே. இல்லை, நான் பொலிசுக்கு போக போறேன், இப்போ பொலிசுக்கு போக போறேன்.
போலீஸுக்கு போக போறீங்களோ? நானும் போலீஸுக்கு வாரேன்.
ஆ
என்னிட்ட கரண்ட் பில் துண்டுகள் கிடாக்கு, இந்த காலம் கட்டினது சோழவரி துண்டு கிடாக்கு.
சரி, ஓ
நீங்க வெல்றீங்களோ நாங்கள் வெல்றோம்னு பார்ப்போம்.
சரி பாப்போம்.
நான் இப்ப பத்து வருஷம் இருந்தாலும் அவைகளுக்கு தான் வீடு சொந்தம். நான் இப்ப பதினஞ்சு இருபது வருஷமா இருக்கிறேன். நான் எனக்கு தான் சொந்தம். அறிவிக்கிற இடத்துல போய் அறிவிங்கோ, சந்திக்கிற இடத்துல சந்திப்போம்.
நீ அது பிரச்சனை இல்லை. நான் இங்க உதவிட சட்டத்திட்டம் எனக்கு தெரியும்.
ஆஹ் இந்த வாயால விரட்டலாம் வந்து மாத்திரம் நச்சு போடாங்க.
நான்
நீங்க
இந்த சின்ன தம்பி, நான் இப்ப பொறுமையாந்து காய்ச்சோன்னு இருக்கிறேன், சரிதானே?
பொறுமையா இருங்க.
எனக்கு ஆகலம் பிசர
வேணுமாண்டா எனக்கு பத்து லட்சத்தை தாங்கோ, நான் ஒழும்புறேன்.
உனக்கு இவ்வளவு காலமும் தந்ததும் பார்த்தா நீ ஒரு பத்து லட்சம் என்னட்டு எதிர்பார்க்குறீ?
பத்து லட்சம் தந்தா தான் நான் ஒழும்புவேன்.
ஆ
இல்லாட்டிக்கு சரி வராது. நீங்க கோர்ட்ஸுக்கு போறண்டாலும் இங்க போறண்டாலும் போங்க.
ஒருக்கா பார்ப்போம், ஒருக்கா பார்ப்போம், யார் வெள்ளோண்டக்கா பார்ப்போம்.
ஆஹ் அதே மாதிரி இருக்கா பாப்போம். ஆஹ் சரி பாப்போம்.
சரி பாப்போம். இது கோட்ஸோ இது ஒன்றக்கா பார்ப்போம். உனக்கு சின்ன தம்பி எங்கடா இதுவள் விளங்கையில நீ நினைக்கிற சின்ன நாங்கள் லண்டன்ல அங்க என்ன சும்மா என்ன காத்து தண்டு காசு அனுப்பினாங்களே.
ஆஹ் சரி சரி சரி. விளங் எங்களுக்கு எல்லாம் படிவா விளங்கும். நீங்கள் காசு என்ன செய்து அனுப்புறீங்களோ எங்களுக்கு தெரியாது.
ஆ வெளிநாட்டுல இருந்து வந்தவனோட என்ன பேக்கலாம் நினைக்கிற? ஆட என்ன என்னட்ட சகல எதுவும் கிடாக்கு.
நானே என்னப்பா உங்களை போய் காட்டுறேன். நீர் என்ன எனக்கு காசு அனுப்பினதுக்கு என்ன ஆதாரம் கிடக்கும்? மாட்டேன்.
சின்ன தம்பி இது தெரிஞ்சுதான் நான் பேங்க் மூலம் அனுப்பினேன்.
பேங்க் மூலம் அனுப்பினாலும் நான் சொல்லுவேன், வேட்டைக்கு பூ கொண்டு தான் வச்சேன் நான், புல்லுகள் வச்சேன் நான், மரங்களெல்லாம் இந்த வெயிலுக்கு பட்டு போச்சு.
ஆ ஆ ம் ம்
அவர் திருப்பி கொண்டான்னு சொன்னா நான் என்னத்தை காட்டுறது? பூச்சாடி பின்னு கிடாக்கு, வேணுமென்னா வந்து பார்க்கட்டும்.
அப்ப
பிலா மரம் தரிச்ச அங்க போய் பட்டு போய் கிடாக்கு. அந்த பிறகு பாக்குறேன்டா பாக்கட்டும், இடம் எல்லாம் கிடாக்கு, எல்லாம் காட்டுவேன் நான்.
அப்ப என்ன பேக்காடுற மாதிரி நீங்க இப்ப சட்டத்திட்டத்தையும் பேக்காட்டலாம்னு சொல்ற.
நான் உங்களை உங்களை பே காட்டையிலப்பா, இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
என்ன பேக்காடி தானே போட்ட அப்புறம் என்ன என்ன உண்மை?
போய் விரைக காசோட வாங்க.
உனக்கு நான் பத்து லட்சம் இல்லை, உனக்கு எல்லா காசும் தாரேன்னு சொல்வான் உனக்கு.
இப்ப உண்மை நல்லா பேச்சு பேசுவேன், சென்சர்ல வெட்டி போடுவாங்கன்னு பாக்குறேன்.
ஆ
இல்லாட்டிக்கு இப்போ தருவேன் நல்ல பேச்சு.
அதை விட நானும் பேசுவேன்.
ஆ
நான் நான் எனக்கும் உதய பிரச்சனை தான்.
ஆ சரி சரி சரி.
சரி பாக்குறேன், நான் உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல சந்திப்போம். சரியோ?
ஆ ஆ சரி பாப்போம் பாப்போம் ஒருக்கா பாப்போம்.
நீயோ நானும் பாப்போம் சின்ன தம்பி. சரி பாப் பாப் சரி பாப்.
வணக்கம் உறவுகளே,
உங்களுடைய ஆதரவுகளுக்கு நன்றி. தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, எங்களோட வீடியோல தொடர்ந்து பாருங்க. நாங்கள் புது புது வீடியோல உங்களுக்காக நாங்க போட்டுக்கொண்டே இருக்க இருக்க போறோம்.
அந்த இதை நீங்க தொடர்ந்து பார்த்து நீங்க மகிழ்வுற வேணுமென்று நாங்கள், நீங்க மகிழ்வுட்டாத்தான் நாங்களும் மகிழ்வுறுவோம்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை ஒரு புது வீடியோல உங்களை சந்திக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
பாய்.